அவர்களுடைய நினைவாற்றல் பிரமிப்பை உண்டாக்குகிறது. நிறைய சொன்னார். நான் அந்த கடைசியா சொல்லுவார்னு நான் சொல்லணும்னு நினைச்சேன். வைரமுத்து அவர்கள் தன்னுடைய தாயாரை பற்றி சொன்ன சொன்ன அந்த கவிதை, கண்ணதாசன் அவர்கள் அனுபவம் குறித்து பாடிய கவிதை, இதெல்லாம் அப்படியே மனப்பாடமாக நான் கடைசியா சொல்லணும்னு நினைச்சேன். இந்த குறிஞ்சி பாட்டுல உள்ள தொண்ணூத்தொன்பது மலர்கள் மலர்களையும் இவர்கள் வரிசையா சொல்லுவார். அப்படி ஆற்றல் உள்ளவர்னு அதை சொல்லியும் காட்டி விட்டார். நல்ல ஆற்றல் வாய்ந்த தம்பியினுடைய அருமையான உரை மிக சிறந்தது. ஒரு ஆன்மீகம் என்று சொல்லிட்டு இந்த மயில் பற்றி தான் நமக்கு கொஞ்சம் மாறுபட்ட கருத்தெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் எந்த அளவுக்கு அவர் படித்த செய்தியை சொல்றார், அதுல வந்து உள்ளே போக வேண்டாம். ஆனா மிக அருமையாக சொன்னார். தொடங்கும் போதே அன்னை தான் ஒரு தெய்வம், அன்னை தாய் தந்தை தான் தெய்வம். அது யாருக்குமே நம்ம மாற்று கருத்து இருக்காது. எல்லாருக்குமே அவங்களுடைய தாய் தந்தை தான் நினைவு வருவார்கள்.
உயர்ந்தவர்.
நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் அதுதான் சொல்லியிருக்கிறது. தாய் சிறந்த கோயிலும் இல்லை, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், மாதா பிதா குரு. சில பேர் சொல்லுவாங்க மாதா பிதா குரு தெய்வத்தை கடைசியா சொன்னேன். மாதா பிதா குரு மூணு பேருமே தான் தெய்வம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பொருள் இருக்கு. இது நல்லா அருமையாக அவர் சொன்னார். நபிகள் நாயகம் சொன்னதாக நான் படித்திருக்கிறேன். சொர்க்கத்தை தேடி நாம் எங்கும் அலைய வேண்டாம், அது நம் தாயின் காலடியில் இருக்கிறது என்று சொன்னார். அது மாதிரி தாய் தான் அன்னை தான் தெய்வம். அதுபோல அங்க சொன்னார். அவங்க இருக்கக்கூடிய அந்த திருத்தவத்துறை ஐயாலாம் இருக்காங்க. அங்க அறிவே தெய்வம் என்று அந்த பெரும்புலவர் ஐயா அவருடைய இல்லத்திலே அரங்கசாமி ஐயா அவர்கள் வீட்டிலே எழுதி வைத்திருக்கிறார்கள்.
அறிவை ஆற்றலே வாழ்க்கை.
ஆற்றலே வாழ்க்கை என்று.
தன்னை அறிந்தவன் அறிவாளி, பிறரை அறிந்தவன் படித்தார்.
நல்ல அறிவுதான் அன்புதான் தெய்வம், அன்பே தெய்வம் என்பதுதான் நம்முடைய பக்தி இலக்கியங்கள் எல்லாம் சொல்கின்ற காட்சி. அடியார்கள்ல பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார் நம்ம அடியார்கள் சொல்றோமே, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பாடல் புனைந்தவர்கள் இல்லை, தொண்டு செய்தவர்கள் எல்லாம் வந்து திருநாவுக்கரசர் அவர்கள் சொன்னார், என் கடன் பணி செய்து கிடப்பதே தொண்டு வாழ்க்கை.
பணி செய்து கிடப்பதே
தொண்டு செய்து பெரியார் அன்னை பெரியாரை சொல்லுவோம், தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு.
பழுத்த மரம் தூய
தொண்டுதான் வாழ்க்கை. அங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் கூட கடவுளை மற மனிதனை நினை என்று சொன்னார். அந்த மனிதனை நினைப்பதைத்தான் நம்முடைய நம்முடைய ஆன்மீக இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள் அவர்கள் சொல்கின்றன. அன்பே தெய்வம் சொல்வார் பெருமுலர் சொல்வார். அதாவது நடமாடும் கோயில் நம்மை தோன்றிய படமாடும் கோயில் பரமர்க்கு அதாமே என்பார். அதாவது பரமனை தோன்றி கொண்டு போய் செஞ்சோம்னா அது மக்களுக்கு போய் சேர சேர்வதில்லை, மக்களுக்கு ஏழை மக்களுக்கு செஞ்சோம்னா அது கடவுளுக்கு போனது போல. அதுதான் அண்ணா அவர்கள் சொன்னார், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று அவர்தான் சொன்னார்.
இறைவன்.
அதனால வந்து ரொம்ப அருமையாக தம்பி அவர்கள் சொன்னாங்க, பிரபு அவர்கள்.
அன்புதான் கடவுள். இது ஒரு ஆறு மனமே ஆறு, அந்த அருமையான பாடல், கண்ணதாசனுடைய பாடல். அதுல எதெல்லாம் கடவுள் என்பதை சொல்வார். அதே போல அது போல இந்த பாபுங்கிற படத்தில் அவருடைய கண்ணதாசனுடைய பாடல், இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே, இப்ப பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார். எதை எதெல்லாம் கடவுள் ரொம்ப அழகா சொல்வார். பிறர் நலத்தினிலே உனக்கு இருக்கும் அந்த எண்ணம், இது மாதிரி சொல்வார். நிறைய செய்திகளை எல்லாமே சொன்னார். அதுபோல கதி என்று சொல்லும்போது ஒரு கம்பனையும் திருவள்ளுவர் சொன்னார். கம்ப கம்பனை பற்றிய அந்த கண்ணதாசன் பாடல் ரொம்ப அருமையாக சொன்னார் அவர்கள். திரு திருவள்ளுவர் பெருந்தகை நம்ம ஆசான், அவர் தான் நமக்கு எல்லாருக்கும் ஒரு நம்ம வழிகாட்டி, வாழ்வியல் உணர்ந்தானே. அதனால்தான் பாரதியார் வந்து வள்ளுவன் தன்னை உலகினிக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொன்னாரு. நம்ம பாரதிதாசன் அவர்கள் அவர்கள் சொல்வது, அதாவது உல உலகத்துக்கே ஒரு பொதுவான ஒரு மறையை தந்தவர் அவர் சொல்லி பாராட்டுகிறார். அந்த திருவள்ளுவர் சொல்றாரு, ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும்.
செத்தார்கள்
தன்னை ஒத்தவர்களுக்கு, அதுதான் தன்னை ஒத்தவனுக்கு வரக்கூடிய இன்ப துன்பத்தை தனக்கு வந்ததாக எவன் கருதுகின்றானோ அவன்தான் உயிர் வாழக்கூடிய மனிதன்.
அறிவினால் அறிவினால் ஆறு
அப்பெல்லாம் அப்பெல்லாம் நம்ம மற்றவங்களாம் என்ன அப்படின்னு நினைச்சோம்னா, அவன்லாம் மனித உருவத்துல இருக்கிறான். மக்களே போல்வர் கைவர் பார் திருவள்ளுவர். அதுபோல இவர்கள் மனிதரே போல்வர், அவ்வளவுதான். தனக்கு பிறருடைய இன்ப துன்பத்திலே பங்கு கொள்ளவில்லை என்றால் என்ன உறவு, என்ன நட்பு? அதுதான் சொல்றார். அதனாலதான் சொல்றாரு, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்தில் வைக்கப்படும் என்று சொல்வார். யார் இந்த எல்லாரும், அதாவது ஒருத்தர் சொல்வார், ஒருத்தர் இறந்த பொழுது அவருடைய அவருக்கு கூடக்கூடிய மக்களை வைத்து அவர் மீது மக்கள் எவ்வளவு அன்பு செலுத்தி இருக்கிறார்கள் அல்லது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம் சொல்வாங்க. அப்ப ஐயோ இந்த மனிதர் போய்விட்டாரே என்று எல்லாரும் ஏங்கக்கூடிய, போய் தொலைஞ்சாங்க அப்படின்னு சொல்றது, அப்படி சொல்ற நல்ல வாழ்க்கை வாழ வாழவில்லை என்று அர்த்தம். அதுபோல மிகச்சிறந்த வாழ்க்கையை வாழ்க வாழ்வதற்கு திருவள்ளுவர் நமக்கு வழிகாட்டுகின்றார். நல்ல ஒரு அன்பு, அறிவு, இது நிறைய செய்திகளை இங்க வந்து நிறைய சொன்னார். நான் உடனே அவரு பக்தி இலக்கியம், பக்தி இலக்கியத்திலிருந்து நிறைய செய்திகளை சொல்வார் என்று நினைச்சேன். அதை விட அவர் வந்து பக்தி இலக்கியங்கள் எல்லாமே அந்த சாராம்சம் அதுதான் அவர் தொட்டு காட்டினார். பக்தி இலக்கியங்கள் எல்லாமே மக்களிடம் அன்பு காட்டுவது, அன்பு செய்வதுதான். அன்பு அப்படிங்கிறது இருந்ததுன்னா இந்த உலகத்துல சண்டை சச்சரவு எதுவுமே இல்லை. பாரதிதாசன் சொல்ற தொண்டு உள்ளம் தூய உள்ளம் தாய் உள்ளம் தனியுள்ளோ இன்பம் பார். அதாவது எல்லா அந்த தாய் உள்ளத்தை நாம் பெற்றோம் என்றால் இந்த உலகத்துல எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்றாங்க. நிறைய சான்று சொன்னார். அன்னை தெரசாவை சொன்னார், விவேகானந்தரை சொன்னார், நிறைய அது மாதிரி வந்து சான்றோர் பெருமக்கள் எல்லாம் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை. அதனால இப்ப அன்னை தெரசா சொல்றாங்களே, நமக்கு எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அவங்க ஒரு செல்வந்தர்கிட்ட போய் கையேந்துறாங்க, ஏழை மக்களுக்கு ஏதாவது கொடுக்குறப்ப அவன் காரி துப்புறான், அதை ஏத்துக்கிறாங்க. அவர் சொன்னார்களே, கோபப்படாம மாணவர்கள்ட்ட கூட அன்பா சொல்லணும்னு. சரி, எனக்கு உள்ளது கொடுத்துட்ட, என்னுடைய மக்களுக்கு ஏதாவது கொடுன்னு மறுபடியும் கையேந்தினார் சொன்னேன். அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த எண்ணம், அந்த உயர்ந்த அந்த தொண்டு உள்ளம், அதுதான் தெய்வம் என்பதை மிக அருமையாக இங்கே நமக்கு உணர்த்திய அன்பு தம்பி பேராசிரியர் பிரபு அவர்களுக்கு இங்கே கூடியிருக்கிற பெருமக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பாருங்க, இந்த கூட்டத்துக்கு நிறைய அரங்கு நிறைந்திருக்கிறது. அம்மா வந்தாங்க, நாங்க வரும்பொழுது இங்க ஏதோ கூட்டம் நடக்குதாமே, அநேகமா அவங்க நான் நினைச்ச இலங்கையிலேருந்து வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன்.
மலேசியா, மலேசியா, மலேசியா.
நான் மலேசியாவிலேருந்து இருக்காங்க. பாருங்க, தேடி என்ன தமிழ் தமிழ் அவர்களை இங்கே ஈர்த்து இருக்கிறது. அவங்க வந்து மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா வந்திருக்கிறாங்க. இன்னும் இங்க பெரிய அம்மா, அங்க பெரியவர்கள் அம்மாலாம் வந்திருக்கிறாங்க. நிறைய சான்றோர் பெருமக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக சிறப்பாக உரையாற்றிய தம்பி பேராசிரியர் பிரபு அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல அன்புமிக்க பிள்ளை, அதாவது நல்ல ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு மாணவர், அன்பு உள்ளத்துக்கு சொந்தக்காரர். நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இந்த பாரத மிகு நிலைய நாங்கள் முத்தமிழ் மன்றத்தை பேசக்கூடிய எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பாவேந்தர் பாவேந்தர் விழா. அங்கே ஒரு ஆர்எஸ்கே பள்ளியில் இருக்கிறார். அங்கே தேடி வந்து எனக்கு வந்து ஒரு பொன்னாடை போட்டு அங்கே சிறப்பித்தார். நான் இன்னைக்கு அவருக்கு ஒரு சிறப்பு செய்யணும்னு நினைச்சேன், எனக்கு எனக்கு கொண்டு வர முடியல. அவரை போல அ- அவரை போல ஒரு பார்க்கும்போது அது மாணவரை போல நம்மளால பேச முடியலையேன்னு கூட ஒரு ஏக்கம். அவ்வளவு ஒரு நல்ல சிறப்பாக உரையாற்றிய தம்பி பிரபு அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வெள்ளிக்கிழமை நிகழ்ச்சி.
வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினெட்டாம் தேதி செல்வன் சிந்தை தீபன் அவர்கள் வாலியும் வரிகளும் என்ற பொருண்மையிலே பேச இருக்கிறார்கள். அன்பும் திரளாக வந்திருந்து சிறப்பிக்குமாறு பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக்.